தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லி யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ, யாரெல்லாம் படிக்கக்கூடாது, யாரெல்லாம் கல்வி கற்கக்கூடாது, எல்லாருமே இங்கே சமம் இல்லைன்னு யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க திரும்ப திரும்ப அதையே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்களும் சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய நம்ம ஒருபோதும் தந்தை பெரியார் அம்பேத்கரையும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. உயிர் போகிற வரையிலும் கொள்கை ஒன்று தான், சமூக நீதி சமத்துவம். இதை சொல்லக்கூடியவங்க இந்தியாவில் மாபெரும் தலைவர்கள் இவங்க தான். நம்ம தலைவனை பற்றி லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பல மணி நேரம் பேசணும்னு எனக்கு ஆசை இருந்தாலும் இப்போ பேச முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூக ஊடகம் என்ன பண்ணுதுன்னா, குறிப்பாக தலைவனை பற்றி பேசும்போது எல்லா வீடியோவும் பிளாக் பண்ணி கொடுத்து என் சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுச்சு. நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை கெடுக்கணும், ஒரு நாட்டையே அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அவன்லாம் நீ நல்லா போற்றக்கூடிய தலைவனாகிட்டான். ஆனால் நம்முடைய தலைவனை பார்த்தியா ஒரு சமூக ஊடகத்தில் பேச முடியாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாழ்ந்து கிடக்கிறோம். இருந்தாலும் என் தலைவனை பற்றி நான் பேசியே தீர்வோம் அப்படின்னு பேசினேன். பேசும்போது யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் சேனலையும் முடக்கிட்டாங்க. இந்த சமுதாயத்தையும் நீங்கள் சீர்கெடுக்கிறீங்க, யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான சமூக ஊடகங்களால் நல்லதை தான் பரப்பணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரரிஸ்ட்டை தூண்டி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் சேனலையும் காலி பண்ணிட்டான். அதனால் இப்போ பேச முடியல. மிக விரைவில் பொது வெளியில் பேசுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.